அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் பல பயனுள்ள தகவல்கள் வந்து உங்களுக்காக இந்த சேனலை நாங்கள் பதிவேற்ற போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை வந்து ramalan மாதத்துக்கு சமீபத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுப்பதா பின் அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து, உங்களிடம் ramalan வந்துடுச்சு, இது பர்க்கத்துடைய மாதம், அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் உங்கள் பக்கம் கவனம் செலுத்தி தன்னுடைய விசேஷமான அருளை வந்து இறக்கி வைக்கிறான், நம்மளோட பாவங்களை மன்னிக்கிறான், இந்த மாதத்தில் நம்முடைய அனைத்து துவாக்களையுமே ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் யார் அதிகமான நல்ல அமல்கள் செய்கிறாங்க அப்படின்னு பார்க்குறான். உங்களை பற்றி மலக்குகள்கிட்ட வந்து பெருமையாக பாராட்டி பேசுகிறான். எனவே உங்கள் பக்கத்தில் இருந்து நிறைய நன்மைகளை வந்து அல்லாவிடம் வந்து எடுத்து காமிங்க, நிறைய திக்கர் பண்ணுங்க, நல்ல அமல்கள் பண்ணுங்க. ஆனால் இந்த மாதத்துலேயுமே வந்து துர்பாக்கியவன் இருக்கான். அவன் யார் அப்படின்னா, இந்த பரக்கத் பொருந்திய வந்து ramalan மாதத்திலுமே வந்து அல்லாவுடைய அருளை விட்டு நீங்கி இருக்கிறவன் தான் அந்த துர்பாக்கியசாலி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. இன்னும் இந்த ramalan மாதத்தில் வந்து ஒவ்வொரு நாள் இரவிலும் அல்லாவின் புறத்துல இருந்து நரகத்துல இருந்து கைதிகள் வந்து விடுதலை செய்யப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு முஸ்லீமோட துவாவுமே வந்து ramalan மாதத்தில் இரவிலும் பகலிலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படுது. இன்னும் இதில் 3 மனிதர்களுடைய துவா வந்து கட்டாயமாக ஏற்கப்படும். அது யார் அப்படின்னா, முதலாவது ஆள் வந்து நோம்பாளியின் துவா. அவர் நோன்பு திறக்கிற வரைக்குமே அவருடைய துவா கபூலாகிக்கிட்டே இருக்கும். இரண்டாவது நபர் யார் அப்படின்னா, நீதி செலுத்தும் அரசனுடைய துவா. மூன்றாவது நபர் வந்து அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவா. அல்லாஹு தாலா வந்து அதோட மேகங்களுக்கு மேலே உயர்த்தி அந்த துவாக்கள் ஏற்கப்படுகின்ற வானத்தோட கதவுகளை திறந்து வைக்கின்றான். இன்னும் என்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக நிச்சயமாக உனக்கு நான் உதவி செய்வேன், அது தாமதமானாலும் சரியே என்று அல்லாஹு தாலா நமக்கு வாக்களித்துள்ளான் என்று என்றும் நம்பிக்கையோடு நம் துவா செய்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.